ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது புதன்கிழமை காலையில் எப்பவும் போல் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி ஒரு காமனான விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையுமே பார்த்தோம்னா பொதுவாக ஒரு ஒரு பர்சனாக டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்ப்பாங்க. பை ஃபிசிக்கல் அப்பியரன்ஸாக இருக்கலாம், ஸ்டேட்டஸை வச்சா இருக்கலாம், அல்லது அவங்களுடைய டேலண்ட்டை வச்சா இருக்கலாம். எதனாலும் சரி டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்ப்பாங்க. அது வந்து அது வந்து அவங்கள டைரெக்டாகவும் பண்ணலாம் அல்லது மறைமுகமாகவும் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஸோ டைரெக்டாக பண்ணுறப்ப கொஞ்சம் ஹர்ட் ஆகும். ஸோ நம்ம ஹர்ட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்குது. நம்ம ஜென்யூனாக வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம்னா போதும், நம்ம மைண்ட் வந்து காம் ஆயிரும். அதுக்காக கோவப்படுறதோ அல்லது ஹர்ட் ஆகி அழுகிறதோ அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நம்ம பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஈவன் நம்ம க்ளோஸ் ரிலேஷனில் கூட ஒரு சில இடங்களில் நம்ம ஃபேமிலிலேயே கூட ஹர்ட் பண்ண அந்த மாதிரி டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ அதுக்கும் நம்ம எதுக்கும் ஹர்ட் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா எல்லாத்துக்கிட்டையும் டிஃப்ரென்ஸுங்கிறது கண்டிப்பாக இருக்கும். நம்மளை டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்குறாங்க இல்லையா, அவங்களே வந்து ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் வேறு ஒருத்தங்க அவங்கள வந்து டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஸோ டிஃப்ரென்ஸுங்கிறது எல்லாருக்குமே காமனாக இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். நம்மளை வந்து இப்படி ஒதுக்கி வச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்துட்டு அதை வந்து அந்த டிஃப்ரென்ஸ் வந்து நம்ம வந்து சரி பண்ணணும், அவங்களுக்கு ஈக்குவலாக வந்து நம்மளும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிசிக்கலாகவோ அல்லது ஸ்டேட்டஸ் வைஸோ வைஸோ நம்மளை வந்து டெவலப் பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதெல்லாம் பண்ணலாம், ஆப்ஷன் இருக்குது. பட் இருந்தாலும் அதுக்காக மெனக்கெட்டு அவங்கள வந்து அவங்களோட சேர்ந்துக்கணும் அப்படிங்கிறக்காக நம்ம எந்த எஃபோர்ட்டும் போட வேண்டிய அவசியமே இல்லை. ஸோ அப்படி பண்ணணும்னா ரொம்ப கோமாளித்தனமாக இருக்கும். என்ன அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு யூனிக் பீஸ் தான், எல்லாத்துக்கிட்டையுமே ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தங்க கண்டிப்பாக இருக்க முடியாது. ஸ்டேட்டஸ் வைஸ் பார்த்தோம்னாலும் என்னோடய டேலண்ட் இப்போ என்னவோ, என்னோடய டெசிஷன் மேக்கிங் கெப்பாசிட்டி என்னவோ, என்னோட கேரக்டர் வைஸ் என்னவோ அதை பொறுத்து தான் வந்து என்னோடய ஸ்டேட்டஸ் வந்து அமைஞ்சிருக்கும். ஃபிசிக்கல் அப்பியரன்ஸும் அப்படி தான். மேபி எதனாலும் சேஞ்சாக இருக்கலாம். மற்றவங்கள மாதிரி நான் எதுக்கு ஆகணும், ஆக முடியும், ஆனால் வந்து அப்படி ஆகணுங்கிற அவசியம் இல்லை. நமக்கு எப்போ தேவையோ அந்த டைமில் எல்லாத்தையுமே டெவலப் பண்ணிக்கலாம். ஸோ அவங்க சொல்கிறதுக்காக, அவங்க டிஃப்ரென்ஸ் பண்ணி பார்க்குறாங்க அப்படிங்கிறக்காக நம்ம எதையும் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே இப்போ இந்த ஜென்மத்தில் எனக்கு ஈக்குவல் நான் மட்டும்தான். எனக்கு ஈக்குவலாக எனக்கு கிட்டத்தட்ட சேமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன மாதிரியே இன்னொருத்தங்க கண்டிப்பாக இருக்கவே முடியாது. ஃபிசிக்கல் ஃபிசிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட சிமிலாரிட்டிஸ் இருக்கலாம். டேலண்ட் வைஸ் பார்த்தோம்னாலும் அல்லது நம்மளுடைய கேரக்டர் வைஸ் பார்த்தோம்னாலும் எல்லா இதுலேயுமே கிட்டத்தட்ட ஓரியன்டாக இருக்கலாம். ஒரு சில விஷயங்கள் ஒத்து போகலாம். ஆனால் பர்டிகுலராக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்ன மாதிரியே இருக்கிறது கண்டிப்பாக யாருமே இருக்க முடியாது. அதே மாதிரி தான் எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தரும் ஒரு யூனிக் பீஸ் தான். எல்லாத்துக்கிட்டேயும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான டேலண்ட் இருக்குது, டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே வந்து டிஃப்ரென்ஸ் இருக்க தான் செய்யுது. ஸோ அதை காமனாக நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும்.
எல்லாத்துக்கும் என்னென்ன கிடச்சிருக்குதோ அது அவங்களோட டேலண்ட்டை பொறுத்து தான் அவங்களுக்கு கிடச்சிருக்கு, அவ்வளோதான். இப்போ சம்மர் வந்து ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் பெட்ஷீட்டெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணினேன். புது பெட்ஷீட்டெல்லாம் மாற்றிட்டு, அது மட்டும் இல்லாமல் மெத்தையும் வந்து கொஞ்சம் திருப்பி போட்டேன். அது மட்டும் இல்லாமல் கார்பெட்டு சாரி அந்த கார்பெட்டையும் வந்து வாஷ் பண்ணணும். ஸோ அது இன்னொரு நாள் வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா சம்மர் டைமில் வந்து வெயில் நல்லா அடிக்குது இல்லையா, நல்லா காஞ்சிரும். கால் மிதியெல்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்டிருந்தேன் முதல் நாள். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பெட்ஷீட்டெல்லாம் வந்து அந்த உள்ளன் பெட்ஷீட்டெல்லாம் வந்து வாஷ் பண்ணி போட்டுட்டேன். இதெல்லாமே நீ மடித்து உள்ளே வச்சிடணும். நீ அடுத்த வின்டர் வந்தால் தான் அதெல்லாம் யூஸ் ஆகும். நேற்று போட்ட துணி காய வச்சு எடுத்து வச்சா மடிக்கிறதுக்கு டைமே இல்லை. ஸோ அதை வந்து மடித்து வச்சுட்டு இருந்தேன். தொண்டை கரகரன்னு இருக்கிறதுனால பூண்டு சட்னி செஞ்சு தான் மத்தியானம் சாப்பிட்டோம். Thank you friends.